ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாளை தினம் அனுஷ நட்சத்திரம், சித்திரை மாதம் வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் வந்து காஞ்சி பெரியவாவுடைய பிறந்த நட்சத்திரம் நிறைந்த நாள். இன்றைய தினத்தில் வந்து நம்மளுடைய வேண்டுதல் பலித்தமாகறதுக்கு காஞ்சி பெரியவாவோட மடம் இருக்குது. அந்த மடத்தை வந்து நீங்கள் ஒன்பது இருபத்தி ஏழுன்ற மாதிரி ஒன்பது கணக்கு வராமல் நூற்றி எட்டு இது மாதிரி ஐம்பத்தி நாலு கணக்கு வரா மாதிரி அந்த மடத்தை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல் வந்து பலித்தமாகும். அன்றைய தினம் நீங்கள் காஞ்சி மடத்தை சுற்றிட்டு நீங்கள் காஞ்சி காமாட்சி அம்மனை போய் வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. நீங்கள் அந்த வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் கா மடத்தை வந்து சுற்றி வாங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே அனுஷ நட்சத்திரத்துக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் வந்து பலித்தமாகும். எளிமையின் வடிவமாக இருக்கிற நம்ம காஞ்சி பெரியவாவை தான் மனதார வேண்டிக்கிட்டு, நீங்கள் காஞ்சிபுரம் போக முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே வந்து காஞ்சி பெரியவரோட படத்தை வச்சுட்டு வெறும் துளசி இல்லை வில்வம் மாலையை வந்து அவர் அந்த அந்த படத்துக்கு சாற்றிட்டு நீங்கள் அந்த வீட்டிலேயே ஒரு விளக்கேற்றிட்டு அந்த பெரியவாவை ஒரு இருபத்தி ஏழு முறையோ ஒரு ஐம்பத்தி நாலோ நூற்றி எட்டு முறையோ சுற்றி வந்து உங்களோட வேண்டுதலை வைங்க. காஞ்சி பெரியவா உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். நீங்கள் காஞ்சி பெரியவாவோட படத்தை வச்சுட்டு நீங்கள் அதையே சுற்றி வந்தாவே போதும் உங்களுக்கு. நீங்கள் நெய்வேத்தியமாக வந்து கற்கண்டு, வாழைப்பழம், தேங்காய், உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஒரு நெய் தீபம் வந்து மண் அகல் ஏற்றி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த வேண்டுதலை வந்து ஒரு சகோதரி, அன்பு சகோதரி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய வேண்டுதல் இது மாதிரி நிறைவேறி இருக்குது, நீங்களும் பண்ணுங்கள், உங்களோட வேண்டுதலும் பலித்தமாகும்னு சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன், இதே மாதிரி நீங்களும் வேண்டுங்க, உங்களோட வேண்டுதல் அனைவரும் நிறைவேறட்டும். ரொம்ப சந்தோஷம். ஜ ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா போற்றி. அமைதியும் கருணையும் அன்பும் நிறைஞ்சிருந்தால் போதும், நம்ம கடவுளை ஈஸியாக அடைஞ்சிடலாம். அவரும் அதே மாதிரி தான் அன்பும் கருணையும் ரொம்ப எளிமையும் வச்சு தான் அவர் வந்து காஞ்சி காமாட்சி அம்மனோட அருளை பெற்று மகா பெரியவா கடவுளாக இருக்கிறாரு. நமக்கும் அவர் வந்து அதே ரூபத்தில் அந்த அன்பும் எளிமையும் உண்மை எங்கே இருக்கோ அங்கே நிறைஞ்சு இருப்பார். நிதர்சனம். இந்த வீடியோவை பார்க்குற என்னோட சகோதர சகோதரிகள் அனைவரும், யூடியூப் பார்க்குற எல்லாருமே வந்து நாளை தினத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் பல வெற்றிகளை குவிக்கணும். நம்ம எல்லாரும் நாளைக்கு இந்த பூஜையை பண்ணி நம்ம வாழ்வில் பல வெற்றிகளை குவிக்கலாம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பலரும் பயன் பெறத்துக்கு இது ஒரு பாலமாக அமையட்டும். நம்மளுடைய அனைவருடைய வேண்டுதலும் நிறைவேறத்துக்கு மகா பெரியவாவை மனதார வேண்டிக்கலாம்.